நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்துக்கு எதிராக பூப்பாதையா சிங்கப்பாதையா அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம சிங்கப்பாதையில் போவது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வெளியுறவுத்துறை ரொம்ப தெளிவான ஒரு முடிவை எடுத்து அதை செயல்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது நண்பர்களே. எனக்கு தெரிஞ்சு கடந்த ரெண்டு மூணு நாளாக யூனிஸ் வந்து நிம்மதியாக தூங்கியிருக்க மாட்டார், பெரிய அளவுக்கு பீதி அடைஞ்சிருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு நாட்களாக நடந்த விஷயங்கள் அப்படி. இப்போ போதாக்குறைக்கு நம்மளுடைய அரசாங்கம் நேற்று நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரியும் வங்கதேசத்துக்கு எதிராக ஒரு கண்டனத்தை பதிவிட்டிருக்கிறாங்க. இப்போது உங்களுக்கு நேற்று வீடியோவில் நான் சொன்னேன், புதன்கிழமை ஷேக் ஹசீனா வந்து ஒரு ஸ்பீச் பண்ணுறாங்க, ஃபாலோவர்ஸ் கிட்ட வந்துட்டு பேசுகிறாங்க. பேசுனது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுகிறது. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கதேசம் பல முறை இந்தியா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஷேக் ஹசீனாவை எங்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிருங்க, அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அவங்கள பேசுகிறத நிப்பாட்டுங்க, அவங்க அவங்கள பேச விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. விக்ரம் மிஸ்ரி நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி பங்களாதேஷ் போயிருந்தப்போ யூனிஸ் வந்து பர்சனலாக அதை கன்வே பண்ணுறாரு, ஷேக் ஹசீனாவை பேச அலோவ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம அது ஒரு விஷயமாவே பொருட்படுத்தலை, அவன் கிடக்குறாமா நீ பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷேக் ஹசீனாவை இப்போ பெரிய அளவுக்கு பேச விட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அது வந்து ஒரு பெரிய அதிர்வலையை வங்கதேசத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அம்மா புதன்கிழமை பேசின அந்த ஸ்பீச் தான் வைரல். அதில் நேற்று வீடியோவில் வந்துட்டு நான் சொன்னேன், ரொம்ப ஆக்ரோஷமாக வந்துட்டு பேசியிருந்தாங்க. அவாமி லீகினுடைய யூத் விங் கிட்ட இந்த அம்மா வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இதனால அவங்க பயந்து போய் வந்து பாருங்க, அந்த அம்மாவினுடைய வீட்டையே இடித்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க, தீட்டு கொளுத்திட்டானுங்க. அதுதான் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவருடைய இல்லமும் கூட, ஷேக் ஹசீனாவினுடைய தந்தை. ஸோ இதுக்கப்புறம் ஷேக் ஹசீனாவினுடைய கணவருடைய வீடு அதுவும் பக்கத்தில் வந்துட்டு இருக்கு, அதையும் வந்துட்டு இடிச்சு ஒன்றும் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. ஷேக் ஹசீனா கட்சிக்காரங்க அவாமி லீக் மெம்பர்ஸ் அவங்களுடைய வீடுகளையும் இடிச்சு தரமட்டமாக்கியிருக்காங்க. ஸோ இதுக்கு இப்போ பயங்கரமான கண்டனங்கள் குவிய ஆரம்பிச்சிருச்சு. வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த வெகுஜன மக்கள் அவங்களே என்னங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது இப்போ அங்கே ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தி இருக்கு. உடனே யூனிஸ் வந்து சொல்றாரு, என்னுடைய கண்காணிப்புக்கு கீழே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் நடக்க விட மாட்டேன், இந்த மாதிரி வேண்டலிசத்தெல்லாம் நான் அலோவ் பண்ண மாட்டேன், அவங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை வந்துட்டு நான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஐயா மழை பயங்கரமாக பேஞ்சு எல்லாம் நனைஞ்சாச்சு நனைஞ்சாச்சு. இப்போ ஒரு மழை நின்னதுக்கப்புறம் வந்துட்டு கொடை பிடிக்கிறாரு. அதில் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான் பாருங்க. நண்பர் ஒருத்தர் வந்து கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருந்தார், என்னன்னா இந்த ஆளுக்கெல்லாம் யார் யா நோபல் பிரைஸ் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் எனக்கும் தோணுது, எப்படி இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியன் அயோக்கியனுக்கு ஒரு நோபல் பிரைஸ் கிடச்சிச்சு, அதான் சுத்தமாக புரியல. எந்த நாட்டிலையுமே இப்படி நடந்திருக்காது. இப்போ பங்களாதேஷினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா கிட்ட நாங்கள் இந்த ஒரு அவசர கோரிக்கையை வந்துட்டு நாங்கள் வச்சுக்கிறோம், இம்மீடியட்டாக அந்த அம்மா பேசுகிறத நிப்பாட்டுங்க அப்படின்ற ஒரு அவசர கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. எப்போ நேற்று வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர் வந்து அந்த நாட்டினுடைய தந்தை, வங்கதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு சுதந்திரத்தினுடைய அந்த அருமை தெரியும், அவங்க எல்லாருக்குமே ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவருடைய அந்த இல்லத்தினுடைய அந்த முக்கியத்துவம் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட வீட்டை இடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து கடுமையாக கண்டிக்கணும், இதை வந்து நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு காட்டமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறோம். இது எதுவுமே இப்போ அங்கே ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு, பாகிஸ்தானினுடைய கைக்கூலிகளுக்கு சுத்தமாக பிடிக்கல.
என்னடா இந்த அம்மா வந்து நம்ம இந்த அம்மா வீழ்த்திட்டோம் அப்படின்னு நினச்சா இந்த அம்மா இன்னமும் ராஜா மாதிரி இந்தியாவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குதே, திருப்பி வந்து அவங்களுடைய கட்சியை மீண்டு வர வச்சிருமோ அப்படின்ற அந்த ஒரு பெரிய அச்சம் ஏற்பட்டு இருக்கிறது. மக்களுடைய மனதிலையும் ஒரு மிகப்பெரிய குழப்பம் அப்படின்றது ஏற்பட்டு இருக்கிறது. இப்போ நம்மெல்லாம் முதல்ல என்ன பேசிக்கிட்டு இருந்தோம், இந்தியா ஷேக் ஹசீனாவை ஒருவேளை டீபோர்ட் பண்ணிடுவாங்களோ, டீபோர்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத பற்றி வந்துட்டு நம்ம யோசிச்சுட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இந்த அம்மா தைரியமாக இறங்கி அடிக்கிறத பார்க்குறப்ப என்ன தோணுது அப்படின்னா, கவர்மெண்ட்டோட பயங்கரமான பேக்கிங் ஷேக் ஹசீனாவுக்கு இருக்குது அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது நண்பர்களே. இதில் ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஷேக் ஹசீனாவுக்கு நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடாது, அங்கே அடுத்து ஒரு கவர்மெண்ட் வந்துருச்சு, ஷேக் ஹசீனாவை எக்ஸ்ட்ராடிஷன் பண்ணிட்டு நம்ம அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோட ரொம்ப இணக்கமாக போயிடணும், இல்லாட்டி சைனா உள்ளே வந்துடுவாங்க, பாகிஸ்தான் உள்ளே வந்துடுவாங்க அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்க கவர்மெண்ட் கிட்டே ஏன் இணக்கமாக போகணும், அது கவர்மெண்ட்டே கிடையாது. வங்கதேசத்தில் அடுத்து எப்போ எலெக்ஷன் வருதோ, எப்போ ஒரு நிலையான ஆட்சி வருதோ அந்த கவர்மெண்ட் கிட்ட நம்ம இணக்கமாக போனால் போதும். ஏன்னா யூனிஸ் எல்லாம் ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள், எலெக்ஷனால் தேர்வு செய்யப்பட்டு உட்காந்துருக்கக்கூடிய நபர் அவர், மக்கள் சப்போர்ட் உண்மையிலே அவருக்கு இருக்கா? அதெல்லாம் எதுவுமே வந்துட்டு கிடையாது நண்பர்களே. சரி, இன்னொருத்தர் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். என்ன அப்படின்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்ததற்கப்புறம் யூனிஸினுடைய கும்பலுக்கு வேற்று நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீநாத் ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறாரு. இது சம்மந்தமாக என்னுடைய ஒப்பீனியனை நான் சொல்கிறேன். என்னென்னா, ட்ரம்ப் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டெமோக்ராட்ஸ் வந்து யூனிஸை அரியணையில் ஏற்றி விட்டாங்க. பட் ட்ரம்ப் வந்து பதவியிலிருந்து இறக்குவாரா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ட்ரம்ப் எதையுமே ஒரு பிஸ்னஸ் நோக்கத்தோட தான் பார்ப்பார். இப்போ நம்மளுக்கு யூனிஸ் வேணாம், இப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட சொல்கிறோம், நீங்கள் பங்களாதேஷ்க்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கோரிக்கையை வச்சா ட்ரம்ப் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் எங்ககிட்ட இருந்து நிறைய ஆயுதத்தை இம்போர்ட் பண்ணுங்க, எங்கிட்ட இருந்து நிறைய ஆயுதத்தை வந்துட்டு நீங்கள் வாங்குங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த சொல்லுவார். ஸோ இங்கே ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். நீ என்ன கொடுக்குற, நான் உனக்கு இதை பண்ணுறேன், அப்படிப்பட்ட விஷயம் தான். ஏற்கனவே ட்ரம்ப் சொல்லிட்டாரு, இந்தியா வந்து எங்ககிட்ட இருந்து நிறைய ஆயுதங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இவங்கெல்லாம் பார்த்துட்டாங்க, வங்கதேசத்தில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது இந்தியாவினுடைய ஒரு வீக் ஸ்பாட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இது அமெரிக்காவும் ஏதோ ஒரு விதத்தில் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்க தான் பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் நம்மளுடைய பாரத பிரதமரினுடைய அமெரிக்கா பயணம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அதாவது அமெரிக்காவோட ஒரு சில விஷயங்களை நம்ம இணக்கமாக போயிட்டோம் அப்படின்னா யூனிஸினுடைய கதை முடிஞ்சுது. சப்போஸ் அமெரிக்காவோட ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம உடன்படலை அப்படின்னா அது ஒரு பாயிண்டாக நம்மளுக்கு ஒரு ப்ரெஷரை போடுற மாதிரி வங்கதேச விஷயத்தை ஒரு கிடப்பிலே வந்துட்டு அவங்க வச்சிருப்பாங்க. நீங்கள் இதை பண்ணுங்க, நாங்கள் அதை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், ஏற்கனவே நான் ரொம்ப நாள் முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், அமெரிக்கா வந்து இந்த ஸ்ட்ரைக்கர் அப்படின்ற அந்த இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கவசம் பொருந்திய வாகனங்கள் அப்படின்னு தமிழில் சொல்லலாம். ஸோ இந்த வாகனத்தை இந்தியா வாங்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நமக்கு நிறைய ப்ரெஷர் வந்து போட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த American national security adviser Jake Sullivan கூட இந்தியாவுக்கு வந்தப்போ இந்த விஷயத்த முக்கியமான ஒரு இதாக பேசினார். இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு முக்கியமான நெகோசியேஷனாக போய்கிட்டு இருக்கு. இது இந்த வாகனத்தை இந்தியா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இதற்கு ரொம்ப டைம் எடுத்து வந்துட்டு இருக்கிறோம், அதுவே அமெரிக்காவுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், டாட்டாவினுடைய வேப் இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள் அது வந்து மொராக்கோ வந்துட்டு அதை வாங்கியிருக்கிறாங்க. நம்ம அதை தானே நம்ம இண்டெக்ட் பண்ணணும், எதுக்கு வந்துட்டு அமெரிக்காவினுடைய ப்ரெஷரில் நம்ம இது வாங்குவதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா விமர்சனங்களும் எழுந்து வந்துட்டு இருக்கு. இப்போ நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போக போகிறாரு, பிப்ரவரியில் அவர் பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போது இந்த ஸ்ட்ரைக்கர் இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிளை நம்ம தலையில் கட்டுவதற்கு பெருமுயற்சி இருக்கும், பெரிய முயற்சி அமெரிக்கா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்தியன் ஆர்மி இதை ட்ரையல்லாம் கண்டக்ட் பண்ணி பார்த்துட்டாங்க, டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க. அதில் ஒரு சில விஷயங்களை இது பூர்த்தி பண்ணலை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பூர்த்தி பண்ணலன்னு சொல்லியிருக்கிறாங்க. திரும்பவும் இதை வந்து சோதனை பண்ணுவதற்கு அடுத்த ஒரு ட்ரையல் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஸ்ட்ரைக்கர் இந்த வாகனத்தில் வந்து ஜாவலின் ஆன்டி டேங்க் கைடட் மிசைலை வந்துட்டு நாங்கள் பொருத்த போகிறோம், புது வெர்ஷன் வந்துட்டு வரப்போகுது. ஸோ இந்தியாவுக்கு இந்த ரெக்குயர்மெண்ட் இருக்குது, அதனால தான் நாங்கள் இதை பிச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம், நம்ம அமெரிக்காவோட அந்த விஷயத்தில் இணக்கமாக போகிறோமா, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தை வந்து நான் சொல்கிறேன், அமெரிக்காவோட ஒரு இணக்கமான உறவில் இருப்பது தான் நல்லது. அதாவது ரொம்பையும் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக போக வேணாம், இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முறிச்சிக்கிட்டு வர மாதிரியும் இருக்க வேணாம். ஸோ ஒரு சில விஷயங்களை வாங்கிக்குவோம், மற்றது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இண்டிஜினைசேஷன் தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவதற்காக ஒரு சில விஷயங்களை நம்ம செய்தாக வேண்டிய அந்த சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். அப்படியெல்லாம் பண்ணாதான் ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்துட்டு சர்வே பண்ண முடியும். ஸோ கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான் நண்பர்களே. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து இல்லீகல் இமிகிரன்ஸை வெளியே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாரு. இதில் நூற்றி நாலு இந்தியர்களை வந்து ஹேண்ட் கஃப்ஸோட கைவிலங்குகளோடு அனுப்பப்பட்டது மிகப்பெரிய சர்ச்சையாகி உள்ளது. பார்லிமெண்ட்டில் அது மிகப்பெரிய விவாத பொருளாக வந்துட்டு மாறிச்சு. ஸோ இதற்கு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் ராஜ்யசபால பதில் சொல்லியிருக்கிறாரு, லோக்சபாலையும் பேசியிருக்கிறார் நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இது வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினஞ்சாயிரம் இந்தியர்கள் திருப்பி அனு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவங்களை வந்து அமெரிக்கா டீபோர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இதெல்லாமே ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நடந்தது. ஒவ்வொருத்தரையும் டிப்போ டீபோர்ட் பண்ணுறப்போ இல்லீகல் இமிகிரன்ஸை ஹேண்ட் கஃப் பண்ணி தான் வந்துட்டு அனுப்புவாங்க. அதுதான் நாம்ஸு. நம்ம எதை பற்றி பேசணும் அப்படின்னா, நம்ம நாட்டிலேருந்து அதிகமாக இல்லீகல் இமிகிரன்ஸ் போக விடாமல் நம்ம தடுப்பதற்கு என்ன பண்ணலாம், அந்த இல்லீகல் இமிகிரன்ஸை கொண்டு போகக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரியை நம்ம கிராக் டவுன் பண்ணணும். ஸோ அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் எதிர்கட்சிகள் இதை அக்செப்ட் பண்ணிக்கல, இந்தியர்களை பெரிய அளவுக்கு அவமதிச்ச மாதிரி வந்துட்டு இது இருக்குது அப்படின்ற மாதிரி பெரிய பிரச்சனையை வந்து அவங்க பார்லிமெண்ட்டில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி ட்ரம்ப் பதவிக்கு வந்த உடனேவே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு சலசலப்பு, உறவுகளில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பை எப்படி கொண்டு போகிறாரு அப்படின்றதான் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது போக நம்மளுக்கு இன்னொரு ஒரு பெரிய தலைவலி என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்த எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜினை இந்தியாவுக்கு இன்னமும் வந்துட்டு வழங்கலை. ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் இன்னும் சப்ளை பண்ணல. தேஜஸினுடைய அந்த இண்டக்ஷன் இதனால ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு, ரொம்ப ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு. என்னடா அமெரிக்காவை பற்றி எல்லாமே நெகட்டிவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் யோசிக்கலாம். இல்லை, நான் பெருமையாக ஏதாவது செய்திகள் இருக்குமா அப்படின்னு நான் தேடி பார்க்குறேன். அப்படி இருந்து பார்த்து அதை சொல்லணும் தான் நான் நினைப்பேன். ஆனால் இந்த முறை விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி இருக்கிறது நண்பர்களே. ஸோ அதான் கள நிலவரம். சரி, இப்போ ட்ரம்ப்பை பற்றி பேசிகிட்டு இருந்ததுனால, அமெரிக்கன் பாலிசி அது சம்மந்தமாக பேசிகிட்டு இருந்ததுனால அடுத்து அப்படியே இன்னொரு ஒரு முக்கியமான செய்திக்கு வர்றேன். ட்ரம்ப் வந்து ஒரு வினோதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இது வரைக்கும் எந்த உலகத் தலைவர்களும் சொல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த செய்தி, காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியன்ஸை அங்கேருந்து ரீசெட்டில் பண்ணிடணும், அந்த இடத்துல இருந்து அவங்கள வெளியேற்றிடணும், அந்த இடம் ரொம்ப மோசமாக வந்துட்டு இருக்கு, ஸோ அவங்கள வெளியேற்றுறது தான் இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். இதுக்கு பயங்கரமான கண்டனங்கள் வந்துட்டு வந்திருந்தது. அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள்லேருந்து எல்லா அராப் கண்ட்ரீஸும் இதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போது ட்ரம்ப் வந்து இதை சொன்னார்ல, சொன்னதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் புது ஒரு ஆர்டரை இஸ்ரேல் ஆர்மிக்கு வந்துட்டு போட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் வாலண்டியராக காசா ஸ்ட்ரிப்லேருந்து வெளியே போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், அதுக்கு ஏர் ஆப்ரேஷனும் அப்புறம் கடல் வழியாக அந்த ஷிப் டிரான்ஸ்போர்ட்டும் வந்துட்டு நம்ம செஞ்சாகணும், அதுக்கு வந்து ஒரு பிளான் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ஆர்மிக்கு ஒரு உத்தரவை இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் போட்டிருக்கிறாரு. ஸோ ரொம்ப இஸ்ரேலுக்கு ரொம்ப ஒரு ஃபேவரபுளான ஒரு பாலிசியை ட்ரம்ப் வந்து முன் வச்சிருக்கிறார். இது வரைக்கும் எந்த அமெரிக்கன் பிரசிடென்ட்டும் இப்படிப்பட்ட ஒரு பாலிசியை முன் வச்சதில்லை. அமெரிக்காவினுடைய பாலஸ்தீனியன் பாலிசியில் இது மிகவும் மாறுபட்டது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நேத்தன்யாகுவுக்கு ட்ரம்ப் ரொம்ப ஃபேவரபுளாக இருப்பார், இந்த காசா சீஸ்ஃபயரை வச்சு ஹமாஸ் ஜெயிச்சிட்டாங்க, இது வந்து இஸ்ரேலுக்கு பின்னாடி இப்படிலாம் பேசாதீங்க, ட்ரம்ப் வர்றாரு, இனிமேல்லாம் ஆட்டமே இருக்குது அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். ட்ரம்ப் வந்து நம்ம கற்பனைக்கும் எட்டாத விஷயங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. யூஎன்லேருந்து எல்லாருமே அந்த பிளானுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த இடத்துல இருந்து இந்த மக்களை வெளியேற்றிட்டு அந்த இடத்த பயங்கரமாக ஒரு ரொம்ப ஒரு டெவலப்டான ஒரு இடமா கொண்டு வரணும், அதாவது சிங்கப்பூர் மாதிரி கொண்டு வரணும் அப்படி மீன் பண்ணி வந்துட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ கேட்குறாங்க, பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, அப்போ யார் வந்து அங்கே வாழ்வா அப்படின்னு கேட்குறப்போ எல்லாரும் தான், உலகத்தினுடைய மக்கள் அனைவரும் அங்கே வாழ்வாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு விசித்திரமாக வந்துட்டு அவர் பேசுகிறாரு. ஆனால் இப்போது ஒரு பெரிய கண்டனம் வந்ததுக்கப்புறம் அமெரிக்கா அதை பற்றி பேசலை, கொஞ்சம் பேக் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அமெரிக்கானுடைய secretary of state Mark Rubio அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லை அது டெம்பரவரி தான், திருப்பியும் அங்கே அவங்கள ரீசெட்டில்மெண்ட் பண்ண நாங்கள் யோசிப்போம், அது டெம்பரரி பிளான் தான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே தணிஞ்சு போகிற மாதிரி சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. ஸோ இப்படி இஸ்ரேல் காசா பிரச்சனையில் ட்ரம்ப் வந்து ஒரு பெரிய புயலை கிளப்பி இருக்கிறார். சரி, இப்போ அப்படியே உக்ரைன் ரஷ்யா அந்த போர் பிரச்சனைக்கு நான் வர்றேன். போர் தணிஞ்ச மாதிரி தெரில, போர் ரொம்ப இன்னும் உக்கிரமாக வீரியமாக தான் போய்கிட்டு இருக்கு. உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னா கர்ஸ்க் பகுதியில் அவங்க ஆல்ரெடி கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணி ரஷ்யாவினுடைய பகுதி டெரிட்டரியில் கைப்பற்றினாங்கல்ல. ஸோ அந்த இடத்துல திருப்பியும் ஒரு கவுண்டர் அஃபென்சிவை வேற ஒரு இடத்துல ஒரு நியூ அஃபென்சிவை உக்ரைன் போட்டிருக்கிறாங்க. புட்டின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சுச்சுவேஷன் கர்ஸ்கில் வந்துட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு ஓப்பனாக வந்துட்டு சொல்லிட்டாரு. இப்போ பாருங்க, உக்ரைன் டொனஸ்க் பகுதியில் நிறைய இடங்களை தொடர்ச்சியாக இழந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் இன்னமும் கர்ஸ்க் மேலே வந்து ஒரு பெரிய அஃபென்சிவ் அவங்க போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஃப்ரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மிராஜ் டூ தௌசண்ட் போர் விமானத்தை இப்போ உக்ரைனுக்கு வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. ஒரு ஆறு போர் விமானம் அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. ஃப்ரான்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய இருபத்தாறு மிராஜ் டூ தௌசண்டில் ஆறை வந்து இப்போ வழங்கியிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் வந்து நெதர்லாண்ட் கிட்டேருந்து இன்னும் ஒரு சில ஐரோப்பிய நாடுகள் கிட்டேருந்து உக்ரைனுக்கு வந்தது. ஸோ இப்படி அடுத்தடுத்து கண்டினியூஸாக ஃபைட்டர் ஜெட்ஸ் அப்படின்றது உக்ரைனுக்கு வந்துட்டு தான் இருக்குது. போர் உக்கிரமாக போய்கிட்டு இருக்கிறது. ட்ரம்ப் வந்து நான் பதவியேற்ற இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த உக்ரைன் ரஷ்யா போகிற முடிவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் இப்போ அது அவரால் முடியலை. அதை வந்து இப்போ அவர் ரிவைஸ் பண்ணி இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் இந்த போரை நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. ஒரு பெரிய விஷயம், நல்லது தான் அது. இன்னொரு பக்கம் இந்த போரும் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஓரளவுக்கு இன்னமும் உலகத்தில் அமைதி அப்படின்றது, போர்னால் ஏற்பட்ட அந்த பாதிப்பு தணிஞ்சு அமைதி அப்படின்றது ஏற்படும் நண்பர்களே. ஸோ ட்ரம்ப் அவர்களே, இந்த விஷயத்தையாவது கொஞ்சம் நல்லா உருப்படியாக பண்ணுங்கள். இந்தியாவோட உறவை நீங்கள் எப்படி கொண்டு கொண்டு போக போகிறீங்க அப்படின்றது நான் ரொம்ப ஆர்வமாக, நாங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். எதுவும் சொதப்புற மாதிரி பண்ணிடாதீங்க. உறவுகள் நல்லா இருக்கணும், அதான் எல்லாருடைய ஆசையும். ஸோ இதோட வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வங்கதேசத்துக்கு எதிராக நம்ம சிங்கப்பாதையை கையில் எடுத்துட்டோம்ப்பா, அவ்வளோதான். நீ ஷேக் ஹசீனாவுக்கு ஃபுல் சப்போர்ட்டு. அது கடந்த ரெண்டு மூணு நாட்களில் நடந்த அந்த விஷயத்தை பார்க்குறப்போ தெரியுது. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.